Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு கழுதை வேகமாக ஓடி வந்து ரோட்டில் இவர் பைக்குக்கு கீழே வந்து விழுந்திருக்கு. இதனடா நம்ம பைக்கில் அடிபட்ட மாதிரி சீன் போடுதே அப்படின்னு அவர் பைக்கை நகர்த்தி அந்த பக்கமாக போயிட்டாரு. இப்போ தெம்பா எந்திரிச்சு நிற்கிது. இவ்வளோ பரபரப்பாக ஓடி வந்து தில்லா நிற்கிதே, நம்ம மேலே பாஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்ச லேடி அதை துரத்துறதுக்கு முயற்சி பண்ணவும் அப்படி எகிரி குதிச்சு கடைக்குள்ளே வந்திருக்கு. கடைக்காரரோட நிலைமை இது என்னடா சோதனை அப்படின்னு நினைச்சிட்டே வெளியே போறாரு. அதுவா ஓடி வந்தது, அதுவா விழுந்தது, கடைசியில கடைக்குள்ளேயும் நுழைஞ்சிருக்கு. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்து எல்லாரையும் ஓட வச்சிருக்கு பாருங்க. இதை விட மோசம் இந்த கழுதையோட நிலைமை. வீட்டு கூரை மேல மெதுவா நடந்து வந்துட்டே இருந்திருக்கு. ஓட்டை பிரிச்சு உள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்க்கலான்னு நினைச்சு எவ்வளவு ஓட்டை பிரிச்சிருக்கு பாருங்க. ராத்திரி நேரம் வேற, கழுதை இவ்வளவு நேரம் இப்படி ஒரு வேலை பார்த்த விஷயம் யாருக்கும் தெரியாது. கடைசியில கழுதையோட சத்தத்தை கேட்டு லைட்டு போட்டுட்டு வந்து பார்த்தா அதோட முக்காவாசி உடம்பு வீட்டுல தான் இருக்குது. கழுதையை முடிவெடுத்திருக்கு மேலே ஏறி போறதெல்லாம் நடக்காத விஷயம், அதனால வீட்டுக்குள்ளே குதிச்சிடலான்னு. தரையில தான் மேயும்னு பார்த்தா எப்படி கூரை மேலே ஏறி மேய ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. எப்படியோ நல்ல வழியா அதுக்கு அடிபடாம உள்ள வந்து சேர்ந்தது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒருத்தர் பைக்ல வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு பெரிய டயர் உருண்டு வந்து அவர் மேல இடிச்சிட்டு போகுது. ஜஸ்ட் மிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. நல்ல வேளையா பைக்குக்கு அடிபட்டதோட போச்சு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல இந்த யானை இந்த பஸ்ஸை வழிமறிக்கலாம் அப்படின்னு குறுக்க வருது. வேகமா ஒரு பஸ் வருது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த யானைக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை பாருங்க. ஆனா அந்த டிரைவர் ரொம்ப லாவகமா யானையை ஏமாத்தி எப்படி இந்த பக்கமா வந்து சேர்ந்திருக்கிறாரு. பஸ்ஸை நிறுத்தலான்னு பார்த்தா கடைசியில ஓட்டி கொண்டுட்டே போயிட்டாரு. எங்க இந்த வீடியோல பாறைக்கு நடுவுல நிக்கிற பெரிய கொம்பு கொண்ட ஒரு ஆடை தான் பாக்குறோம். அப்படி இது எவ்வளவு உயரமான மலையில ஏறி இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே தலை சுத்தி போகும் அந்த அளவுக்கு உயரமான இடத்துக்கு போயிருக்கு. இந்த வகை ஆடுகளால உயரமான மலைகள்ல கூட சர்வசாதாரணமா ஏற முடியுமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல மாடு கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு போஸ்ட் மேல ஏறி இருக்கிற ஒருத்தரை தான் பாக்குறோம். அந்த மாடு போஸ்ட் பக்கத்திலே வந்து கொம்பை நல்லா சிவிக்குது. கீழே இறங்குறதை விட மேலே ஏறி போறது தான் ரொம்ப நல்லதுன்னு இன்னும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாரு. கொம்பு சீவுறதை பார்த்தாலே பயங்கரமா இருக்குதே. அடுத்தது இங்க இந்த வீடியோல விளையாட்டுக்காக பைக்கு பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற ஒரு குட்டி பொண்ணை தான் பாக்குறோம். குட்டி பசங்களை எப்பவுமே ரொம்ப கவனமா கண்காணிக்க வேண்டியிருக்கு. கடைசியில இந்த பைக்கு சரிஞ்சு மேலே விழுந்திருக்கு. நல்ல வேளையா எல்லாரும் உடனே ஓடி வந்து பைக்கை தூக்கிட்டாங்க. எங்க இந்த வீடியோல ரோட்ல அமைதியா நிக்கிற ஒரு வயசானவரை பாக்குறோம். இங்க ஒரு நாய் இன்னொரு நாயை துரத்திட்டு வேகமா பின்னாடியே ஓடுது. அது ஓடுற வேகத்துல இவரை கீழே தள்ளி விட்டுரும் போல. எவ்வளோ பெரிய கயிறு போட்டிருக்கு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல பெண் குயின்களோட உலகத்தை தான் பாக்குறோம். பெண் குயின்னாலே கியூட்டா இருக்கும், அழகா நடந்து வரும், இதுதான் நமக்கு தெரியும். ஆனா அது வசிக்கிற இடம் இப்படிதான் ரொம்ப கேவலமா இருக்குமா. சுத்தியும் அதோட எச்சங்கள்லாம் சேர்ந்து நாரடிக்காத குறை தான். கியூட்டான பெண் குயின்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குதா? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்கு வாட்ச்மேன் இருக்கிறத தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு வாட்ச்மேன் உட்காந்துருக்கிறாரு. வெளியே சேர் போட்டு ஸ்டைலாக உட்காந்துருக்கிற பூனையை பாருங்க. அதுக்கு தூக்கம் வேற ஒரு பக்கம் கண்ணை சொக்கிட்டு வருது. எங்க இந்த வீடியோவில் ரொம்ப நிதானமாக மெதுவாக நீந்தி போகிற ஒரு மீனை தான் பார்க்குறோம். இந்த ஏரிக்கு இது கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் தான். எவ்வளோ நிதானமாக போகுது.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நீ வேலை செஞ்சா என்ன, வேலை செய்யாமல் இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு கரெக்டாக லேப்டாப் மேலே வந்து படுத்திருக்கு இந்த பூனை. நல்ல லேப்டாப் சூடாக இருக்கிறதுனால இதுதான் கதை கதப்பாக இருக்குதான், தூங்குறதுக்கு இடம் கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க. இதை எழுப்பி விட்டுட்டு வேலை பார்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல. அடுத்ததான் இந்த வீட்டில் இருக்கிற குட்டி பையன் அங்கே இருக்கிற டாகோட சேர்ந்து ஜாலியாக விளையாடுறதை தான் பார்க்குறோம். இந்த நாய் பொய்யா ஒரு கடி கடிக்குது, திரும்ப திரும்ப கடிக்க சொல்லி இந்த பையன் விளையாடிட்டே இருக்கிறான். இதுவும் ஒவ்வொரு தடவை கடிக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுத்து இந்த பையனை சந்தோஷப்படுத்துது. செல்ல பிராணின்னு சும்மாவா சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வெளியே கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.